ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டோடைய பாரம்பரிய அரிசியில் இந்த கருப்பு கவுனி அரிசியும் ஒன்றுங்க. ஃபேட்டை குறைக்கும், அதாவது கொழுப்பு சத்தை குறைக்கும். அது இல்லாமல் நிறைய பயன்கள் இதுக்கு உண்டுங்க. கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்னாலும் வாரத்துக்கு 2 முறை இதை எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வச்சு நம்ம இட்லி தோசை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்குது. கருப்பு கவுனி அரிசி 2 டம்ளரு, இட்லி அரிசி 2 டம்ளர் நான் எடுத்திருக்கேங்க. 1 டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், 4 முறை நல்லா கழுவிட்டு தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுருங்க. 5 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. கருப்பு கவுனி அரிசி இட்லி அரிசி தனியாக ஊற வச்சுருங்க. உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துப்போம். இட்லிக்கு நம்ம எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி தாங்க அரைக்கணும். முதல்ல உளுந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசியை அரைச்சி எடுத்துப்போம் தனித்தனியாக. பாருங்கள், உளுந்து நல்லா அரைச்சாச்சு. அதை தனியாக எடுத்துட்டு அடுத்தது கருப்பு கவுனி அரிசியும் நம்ம அரைச்சி எடுத்துப்போம். கருப்பு கவுனி அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த பாருங்கள், இட்லி மாவுக்கு என்ன பதத்தில் அரைப்போமோ அதே பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தையும் கருப்பு கவுனி அரிசியும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ 8 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ருசியாக இருக்குங்க. நிறைய பேருக்கு இதோட அற்புதம் தெரிகிறதில்ல. இந்த மாவில் நம்ம இப்போ இட்லி வச்சிடலாங்க. இட்லி விருப்பம் இல்லாதவங்க இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து தோசை மாவு பதத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் தோசையும் ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் இட்லி வச்சு காமிக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி அந்த கலர் மட்டும்தாங்க கருப்பாக இருக்கும், இட்லியோட கலர் மட்டும்தான். நீங்கள் சாதாரணமாக நம்ம வீட்டில் இட்லி சுடுறோம் இல்லையா, அதை விட இந்த இட்லி கொஞ்சம் ருசியாகவே இருக்குங்க. பானையில் வச்சு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துருங்க. 10 நிமிஷம் போதுங்க. இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தட்டில் மாற்றிக்கலாம். உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2 முறை 3 முறை தாராளமாக எடுத்துக்கலாங்க.
வடிவேல் காமெடியில் வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம ஒயிட்டு இட்லி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளே பழக்கி வச்சுருக்கோம். அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியோட இட்லி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குது. கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே இதுக்கு சைடிஷ்ஷாக எடுத்துக்கலாங்க. நம்ம நார்மலாக சாப்பிட்ற இட்லிக்கும் இந்த இட்லிக்கும் ருசி நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இட்லி பிடிக்காது அப்படிங்கிறவங்க இதை தோசையாக அப்படியே வார்த்து சாப்பிட்லாங்க. இதையே நம்ம நல்லா சூடார விட்டுட்டு உதுத்து போட்டு இட்லி உப்புமாவாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு கார சட்னி அற்புதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. விலை மதிக்க முடியாத கருப்பு கவுனி அரிசி இட்லி ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.